திண்டுக்கல்லில் CEDOI அமைப்பினர் திண்டுக்கல்லில் பல்வேறு தொழில் முனைவோர்களை கௌரவிக்கும் திருவிழாவினை கொண்டாடியது. திண்டுக்கல் விவேரா கிராண்ட் ஓட்டலில் CEDOI என்ற நிறுவனம் திண்டுக்கல் நகர் பகுதியில் பல்வேறு தொழில்களில் சாதனை படைத்து வரும் தொழில் முனைவோர்களை கண்டறிந்து அவர்களை கௌரவிக்கும் விதமாக திண்டுக்கல் விவேரா ஓட்டலில் கௌரவிக்கும் விதமாக அனைவருக்கும் நினைவு பரிசுகளை கொடுத்து தொழில் முனைவோர்களை கௌரவித்தது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மெர்சி பவுண்டேஷனின் நிறுவனர் doctor Mercy Senthilkumar, A M P farms and foods நிறுவனத்தின் பங்குதாரர் முகமது யூசுப் அன்சாரி, தொழிலதிபர் டாக்டர் ஷர்மிளா பாலகுரு மற்றும் சென்னை ஞானாம்பிகா ஹாஸ்பிட்டலின் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் மதன்ராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இவ்விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் சிறப்பாக தொழில் புரிந்து வரும் பல்வேறு நிறுவனங்களான original Sri Vasavi jewellers, Sri foods, beauty parlours மற்றும் வெட்டிங் துறையில் பல்வேறு அலங்காரங்களை செய்து கொண்டு வரும் வெட்டிங் துறையினர், மெஹந்தியை சிறப்பான முறையில் கையாளக்கூடிய தொழில் அதிபர்கள், டாட் தொழில் செய்து வரக்கூடியவர்கள் என திண்டுக்கல்லில் பல்வேறு அமைப்புகளில் தொழிலில் சிறப்பாக முன்னேறி வரக்கூடிய தொழில் அதிபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இந்த CEDOI நிறுவனமானது கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு நினைவு பரிசுகளை கொடுத்து அவர்களை தொழிலில் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து வரும் திருவிழா இன்று நடைபெற்றது. இவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் முகமது யூசுப் அன்சாரி நினைவு பரிசுகளை வழங்கினார். அதேபோல் மெர்சி ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் மெர்சி செந்தில்குமார் தொழிலதிபர்களுக்கு நினைவு பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் செடாயின் நிறுவனர் டாக்டர் ஏ எஸ் ரியாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று கௌரவப்படுத்தினார். மேலும் இவ்விழாவில் மதுரை, ராமநாதபுரம் மற்றும் திருச்சியிலிருந்து CEDOI உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை Nilakottai S M S flowers, Dindigul Barakath association, Sri Sastha offset printers, K V lorry service and earth movers மற்றும் மதுரை ஜெய்ஹிந்த் போட்டோகிராபி ஆகியோர் நிறுவனங்கள் இணைந்து நடத்தினர்.